பாகலூர் ரோடின் தங்கத் தெருவாக மாற உள்ள மக்களின் நல்மதிப்பை பெற்ற தலைமுறைகள் போற்றும் பாரம்பரியத்தின் அடையாளம்.
தங்க தெருவாகும் ஓசூர் பாகலூர் ரோடு.
நம்ம கிருஷ்ணகிரி கே தேட்டர் ஆப்போசிட்ல இருக்கிற எண்பத்தைந்து வருட பாரம்பரியமான நம்ம ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி பேலஸ் இப்போ ஓசூர் பாகலூர் ரோடில் பிரம்மாண்டமாய்
வரும் ஏப்ரல் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று பிரம்மாண்ட திறப்பு விழா.
ஓசூர் மக்களின் நீண்டகால ஆசையை நிறைவேற்ற நம்பிக்கை, நாணயம், கைராசியான ஸ்தாபனம்.
தங்க திருவிழாவில் கலந்து கொள்ள அனைவரும் வாரீர்.
ஓசூர் ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா சிறப்பு வழிபாடு. ஷட்கோண மலர் அலங்காரத்தில் காட்சி தந்து அருள் பாலித்த முருகப்பெருமான். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஷட்கோண மலர் அலங்காரத்தில் காட்சி தந்து அருள் பாலித்த முருகப்பெருமானை ஏராளமான பக்தர்கள் தரிசித்து வழிபட்டனர். இன்று பங்குனி உத்திரப் திருவிழா முருகன் திருக்கோயில்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா வெகுவிமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி அதிகாலை முதலே மூலவர் முருகப்பெருமானுக்கு பால், நெய், பன்னீர், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களைக் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானின் பீஜ மந்திரமான ஓம் சரவணபவ என்பதனை குறிக்கும் விதமாக ஆறு கோணங்களில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஷட்கோண மலர் அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சி தந்து அருள் பாலித்தார். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு தீப ஆராதனைகள் செய்யப்பட்டன. பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் எம்பெருமான் முருகப்பெருமான் தேவசேனாவை கரம் பிடித்து திருமணம் செய்து கொண்ட வைபவமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர்.
அவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் துணைவேலா சீறி வரும் மாரமுக நாவியரும் மாலை முக தேவர் துணை வாசிகனி என்ற மோதும் சேரும் அழகா பழனும் அழகா பழனி வாழ்வு மலரே பிரமர் தேவர்
அப்படியே உட்காருங்க. யாரும் யாரும் அப்படியே உட்காருங்க.
தம்பிரானே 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 முருக தம்பிரானே. பரசார சமுத்பவ ஹைமவதி महाराजाय नमः। கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய.
ஓசூர் பாகலூர் ரோடின் தங்கத் தெருவாக மாற உள்ள மக்களின் நல்மதிப்பை பெற்ற தலைமுறைகள் போற்றும் பாரம்பரியத்தின் அடையாளம்.
தங்க தெருவாகும் ஓசூர் பாகலூர் ரோடு.
நம்ம கிருஷ்ணகிரி கே தேட்டர் ஆப்போசிட்ல இருக்கிற எண்பத்தைந்து வருட பாரம்பரியமான நம்ம ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி பேலஸ் இப்போ ஓசூர் பாகலூர் ரோடில் பிரம்மாண்டமாய்.